மருத்துவத்துல ஏஐ ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ஆனா நிஜத்துல அது எந்த அளவுக்கு வந்திருக்கு? ஏஐயோட வாக்குறுதிக்கும் மருத்துவமனையோட நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நாம பார்க்க போறோம். ஒரு பவர்ஃபுல்லான ஏஐ ரொம்ப சீரியஸான சிறுநீரக பாதிப்பை முன்கூட்டியே கண்டுபிடிக்கும். இதுதான் அதோட ப்ராமிஸ். ட்ரைனிங் டேட்டால இந்த ஏஐ மாடல் சிறுநீரக பாதிப்பை நூறு சதவீதம் சரியா கணிச்சது. Perfect score. ஆனா நிஜ உலக டேட்டால டெஸ்ட் பண்ணப்போ ஸ்கோர் குறைஞ்சிடுச்சு. இதுதான் அந்த வாக்குறுதிக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள கேப். இது ஏதோ மர்மமான பிளாக் பாக்ஸ் இல்ல. நோயாளியோட முக்கியமான ஹெல்த் ரிப்போர்ட்ஸை வச்சு தான் ஏஐ கணிக்குது. அப்போ ஒரு பெரிய கிளினிக்கல் ட்ரையல்ல ஒரு ஏஐ டூல் எப்படி வேலை செய்யும்? வாங்க பார்க்கலாம். இந்த சோதனையில ஏஐ தனியா வேலை செய்யறதையும் நோயாளியோட பதில்களோட சேர்ந்து வேலை செய்யறதையும் ஒப்பிட்டு பார்த்தாங்க. ரிசல்ட்ஸ் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. ஏஐ கருவி மட்டும் தனியா டிமென்ஷியா நோயறிதல் விகிதத்தை அதிகப்படுத்தல. ஆனா ஏஐய நோயாளி கருவியோட சேர்த்தப்போ புதுசா நோயை கண்டுபிடிக்கிற வாய்ப்பு முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகமாச்சு.
பாத்தீங்களா, ஏஐய மனுஷங்களோட வேலை முறையில சேர்த்ததுனால தான் இந்த வெற்றி கிடைச்சிருக்கு.
இப்போ உலகத்தோட ரொம்ப சவாலான ஒரு இடத்துல இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆப் டேட்டாவை சேகரிச்சு ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தை மேம்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது. ஒரு பக்கம் இந்த ஆப்ல கண்காணிப்புக்கும் ரிப்போர்ட்டிங்க்கும் நிறைய நல்ல அம்சங்கள் இருந்துச்சு. ஆனா கரண்ட் கட், இன்டர்நெட் இல்லாம இருக்கிறது மாதிரி நிஜ உலக பிரச்சனைகளை டெக்னாலஜியால மட்டும் தீர்க்க முடியல.
அதாவது அடிப்படை வசதிகள் சரியில்லைன்னா எவ்ளோ பெரிய டிஜிட்டல் கருவியா இருந்தாலும் பிரயோஜனம் இல்ல.
ஒரு கோர்ட்ல ஆரம்பிச்சு கிளினிக் வரைக்கும் போன இந்த பயணம் நிஜ உலகத்துல ஏஐ ஜெயிக்க சில முக்கிய பாடங்களை கத்துக் கொடுக்குது. எந்த ஒரு டிஜிட்டல் ஹெல்த் சொல்யூஷன் வெற்றி பெறணும்னாலும் இந்த நாலு ஸ்டெப்ஸும் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டெக்னாலஜிங்கிறது ஒரு பெரிய புதிரோட ஒரு சின்ன துண்டு மட்டும்தான்.